மூன்றாவது நாளிலேயே ஆட்டம் க்ளோஸ். இங்கிலாந்து அணிக்கு அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி. பலரும் எதிர்பார்க்காத அதிபயங்கர ட்விஸ்ட். முதல் போட்டியிலேயே வெற்றி முகம். இந்தியா அபாரம். அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாட உள்ள நிலையில் இந்த தொடரின் முதல் டெஸ்ட் போட்டி இப்போது நடைபெற்று வருகிறது. அப்படியாக தொடங்கிய இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எழுபத்தோரு ரன்கள் வரை குவித்திருந்தது. அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை இழக்காமல் விளையாடி வந்தாலும் bumrah வின் சிறப்பான பந்து வீச்சால் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கியது. மேலும் இரண்டாவது நாள் முடியும் போது இங்கிலாந்து அணி இருநூத்தி ஒன்பது ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாளான இன்றைய ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியை எப்படியும் கூடுதலாக நூறு நூற்றி ஐம்பது ரன்கள் எடுப்பதற்குள்ளாகவே ஆல் அவுட் ஆக்கிவிட்டால் இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றுவிடலாம். அதாவது ஏற்கனவே இங்கிலாந்து அணி இருநூத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருக்கும் பட்சத்தில் கூடுதலாக நூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்தால் கூட முன்னூற்றி அறுபது ரன்களுக்குள் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியை சுருட்டிவிடலாம். அப்போது இந்திய அணி நூற்றி பத்து ரன்கள் முன்னிலையில் இருக்கக்கூடும். அதன் பிறகு இன்னும் கூடுதலாக இருநூத்தி ஐம்பது ரன்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் எடுத்து டார்கெட்டாக முன்னூற்றி அறுபது ரன்கள் இருக்கும்போது இந்திய அணி டிக்ளேர் செய்துவிட்டாலே கிட்டத்தட்ட ஐந்தாவது நாள் மட்டும்தான் பாக்கி இருக்கும். ஆக அந்த ஒரே நாளில் முன்னூற்றி அறுபது ரன்களை எடுப்பது என்பது கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாது. அதே சமயம் அப்படி அந்த ஒரே நாளில் முன்னூற்றி அறுபது ரன்கள் எடுப்பதற்கு அதிரடியாக விளையாட நினைத்தால் இங்கிலாந்து அணியை எளிதாக ஆல் அவுட் ஆக்கிவிடலாம். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியை மொத்தமாக முன்னூற்றி அறுபது அல்லது முன்னூற்றி எழுபது ரன்களுக்குள் சுருட்டிவிட்டால் கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றி என்பது இந்த முதல் டெஸ்டில் ஏறக்குறைய உறுதியாகிவிடும். ஆகையால் ஏற்கனவே முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எழுபத்தோரு ரன்கள் எடுத்து முன்னிலையில் இருக்கும் இந்திய அணி இந்த ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை கண்டிப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிடும் என்றே நம்பலாங்க. அது மட்டுமில்லாமல் இந்திய அணியில் bumrah மட்டுமே இதுவரை சிறப்பாக பந்து வீசி வருகிறார். ஆகவே இவருக்கு உறுதுணையாக முகமது சிராஜோ அல்லது ஜடேஜாவோ உள்ளிட்ட யாரேனும் ஒருவர் கை கொடுத்தால் கூட இங்கிலாந்து அணியை இதைவிட எளிதாகவே சுருட்டிவிடலாம். ஆகவே இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்திலேயே தெரிந்துவிடும் இன்றைய போட்டியில் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு என்பது எத்தனை சதவீதம் அதிகமாகும் என்பது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.